தூத்துக்குடி சிவன் கோவில் சித்திரை திருவிழா 6ஆம் நாள் திருவிழாவை முன்னிட்டு சப்பரத்தில் சுவாமி அம்பாள் வீதி உலா. தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் திருக்கோவில் சித்திரை திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இத்திருவிழாவின் 6ஆம் நாள் நிகழ்ச்சியாக சுவாமி அம்பாள் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. சுவாமி யானை வாகனத்திலும் அம்பாள் அன்னப்பட்சி வாகனத்திலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார்கள். சுவாமி அம்பாள் 4 ரத வீதிகளை சுற்றி வந்தனர். இதனை அடுத்து ஆலயத்தில் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.